ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ வந்து பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சு. அதனால சரி அப்போ நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ எந்த வேலையும் செய்ய முடியாது அப்படி தான் சொல்லி பேசலாம்னு சொல்லிட்டு தான் வந்து பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால தான் உங்களுக்கு பிளாக்காக வந்து தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். கடலூரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சு ஸ்கூல் போகலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு பன்னெண்டு வயசு பையன் வந்து ஏழாம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து வந்திருக்கான். அப்போ தான் ஷூ போடலான்னு போட்டிருக்கான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு இருந்த சின்ன பாம்பு வந்து அப்படியே வந்து கொத்திருச்சு. காலை குத்தினோடனே அக்கா அம்மான்னு கத்தினோடனே ஓடி வந்து பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து என்னாச்சுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய வந்து நடக்குது. எதனால் அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா, வாசலில் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வாச வாசலில் வந்து இருட்டில் ராத்திரி நேரத்தில் நிறைய பாம்புகள்லாம் வந்து உலா வரும். அதெல்லாம் என்னாச்சு அப்படின்னா அப்படியே வந்து கேட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வாசலில் நம்ம செடிகளில் தோட்டங்களில் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு ஷூவெல்லாம் நம்ம வாசலில் தான் வந்து போட்டிருப்போம். அப்போ என்னாச்சு, இந்த ஷூ வந்து பார்த்திங்கன்னா ஒளிஞ்சு இருக்கிறதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷூக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஒளிஞ்சிருந்தது. க ஷூக்குள்ளே ஒளிஞ்ச உடனே என்னாச்சு அப்படின்னா, இந்த பையன் வந்து முதல்ல வந்து ஷூ போடுறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அதை தட்டணும். அதை தட்டி நல்லா வந்து ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் துணியை வச்சு தொடச்சி தான் போடணும். அது போடாமல் அப்படியே அவசரமாக போட போகொண்டு தான் இந்த மாதிரி வந்திருக்கு. எப்போவுமே வந்து குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நேரம் ஒரு சின்ன கம்பு வந்து வச்சுக்கோங்க. அதை வச்சு நல்லா ஷூவை ஷூக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தட்டுங்க. நல்லா வந்து ஏன்னா நம்ம கையில் வந்து வச்சா கையில் கடிச்சிடக்கூடாது. அந்த ஷூக்கு நல்லா வந்து தட்டி ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் கம்பை அடித்த உடனே அது வெளியில் வந்துடும். சின்ன கம்பு எப்போவுமே பக்கத்துலேயே இருந்து வச்சுருங்க. அதை அடித்து பாருங்கள். இல்லைன்னா இந்த ஷூவை தூக்கி உள்ளுக்குள்ளே பாருங்கள், ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்து நல்லா உதறுங்க. நல்லா உதறிட்டு அதுக்கப்புறம் துணியை எடுத்து வந்து நல்லா தொடச்சி அதுக்கப்புறம் வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்று இப்போ ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி செருப்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய வந்து ஷூ ரேக்ஸ்லாம் வருது. நல்லா ஜிப்பு போட்டு வச்சுருக்கு. அப்போ வந்து பகல் நேரத்தில் அந்த ஜிப்பை திறந்து நல்லா வந்து நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இப்போ வச்சுட்டு ராத்திரி நேரத்தில் வந்து மூடி வைக்கலாம். அந்த மாதிரி ஒரு ஷூ ரேக்கை வந்து வாசலில் வைங்க. அப்படியே செருப்பு ஷூவை வந்து வைக்காதீங்க. அதனால தான் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. ஒரு நல்ல இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜிப் போட்டு அழகழகாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஷூ ரேக் வந்து வருது. அந்த ஷூ ரேக்கை வந்து வாங்கிக்கோங்க. ஷூ ரேக்கை வாங்கி அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்த உடனே நல்லா உதறி நல்லா தொடச்சி அதுக்குள்ளே வந்து வச்சுருங்க. ஷூ ரேக்கை வந்து நிறைய பேர் ஏன் விரும்ப மாட்டாங்க அப்படின்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்மெல்லு வந்துடும். இப்போ செருப்பை போட்டு அதுக்குள்ளே வச்சு உடனே நீங்கள் ஜிப் போட்டால் கண்டிப்பாக வந்து ஸ்மெல்லு வரதான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் வந்து வந்த உடனே இந்த ப ஸ்கூல் விட்டு வந்த உடனே இந்த ஷூவை அப்படியே வெளியிலே வச்சுருங்க. அதை நல்லா தொடச்சி அப்படியே வெளியிலே வச்சுருங்க. வச்ச உடனே பார்த்தீங்கன்னா ராத்திரி மட்டும் இரவு நேரத்தில் மட்டும் நல்லா உதறி இந்த ஷூ ரேக்கில் போட்டு ஜிப்பை போட்டு மூடுங்க. அப்போன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பாம்பு மாதிரி எதுவுமே இந்த ஒளியாது. அதுக்கப்புறம் காலையில் எழுந்து ஷூவை நல்லா ஒரு இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். இப்போ நிறைய வசதிகள் இருக்குது. அப்படி இல்லை ஷூவை வந்து நீங்கள் அப்படி போடும்போது என்னாகும், கண்டிப்பாக வந்து எதுவுமே இந்த இதுக்குள்ளே வந்து ஒளியறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. அப்படி தான் வந்து பண்ண முடியும், வேறு வழி கிடையாது. அதனால் நிறைய இடங்கள்ல இந்த பாம்பு தேள்கள்லாம் வந்து நிறைய இருக்கும். ஏன்னா நான் எனக்கெலாம் வந்து தெரியும். ஏன்னா நானும் வந்து எங்கள் கிராமத்தில் தான் வந்து பிறந்து வளர்ந்துருக்கேன். ஏன்னா நிறைய பாம்புகள் வந்து எங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து வரும். நிறைய பாம்புகள் தேள்கள்லாம் என்ன நிறைய தடவை தேள் வந்து கொட்டிருச்சு. ஒரு தடவை பாத்திரம் தேய்க்கும்போது உள்ளே வந்து அப்படி நான் பார்க்கவே இல்லை. பாத்திரத்துக்குள்ளே கையை விட்டேன்னா அதுக்குள்ளே பெரிய தேள் உட்காந்துருச்சு. அப்படியே ஒரு கொடி எங்கள் வீட்டில் கூட்டம் கூட்டமாக தேள் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பனங்கட்டை தான் போட்டுருக்கும். வீடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பனங்கட்டைகள் தான் இருக்கும். எலி வேறு அதை குடஞ்சி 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 கடிச்சு போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா ஒரு ரூமாக இருந்தால் ரிப்பேர் பண்ணலாம், பத்து ரூம் இருக்கும். பத்து ரூமில் வீட்டை ரிப்பேர் பண்ண ரொம்ப ரொம்ப கார சோறு தான், ஃபுல்லாகவே பனங்கட்டை தான். அதை கடிச்சு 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 ராத்திரிலாம் தூங்கக்கூட நம்ம கொட கொட கொடன்னு சத்தம் இருக்கும். நாங்கள் தூங்கும்போது கூட மேலே வந்து சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஓ மேலே ஏதோ எலி போயிருக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஏன்னா வீடு ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கும். அது நல்ல ஒரு கட்டை மாதிரி இருந்துச்சுன்னா உள்ளே போகாது. ஆனால் பனங்கட்டையெல்லாம் கொதறி வச்சுருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தேள்கள் நிறைய இருக்கும். பாம்புகள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசல்லே கம்பிகள் தான் போட்டிருக்கோம். அந்த கம்பிகள் இருக்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்குள்ளே எல்லா இடமுமே வந்து பாம்புகள் இருக்கும். ஒரு தடவை ராத்திரி நேரத்தில் பாம்பை பார்த்துட்டேன். பத்து மணிக்கு என்ன செய்யன்னு தெரியல. அப்புறம் எங்களுக்கு தூங்கவே வந்து பயமாக இருக்குது, எங்கே போச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் சரி வாசலில் போய் நாங்கள் படுத்துக்கிட்டோம். ஒரு நடுவில் நடு ச வந்து லைட்டு நடு ஹாலில் லைட்டை போட்டு வாசலில் போய் வந்து படுத்துக்கிட்டோம். ஆனால் அது வந்து பின்னால் போயிருக்கு. ஆனால் நாங்கள் வந்து பார்க்கவே இல்லை. இந்த மாதிரி சர்வசாதாரணமாக வந்து எங்கள் வீட்டில் பாம்புகள்லாம் வந்து நடமாட இருக்கும். நிறைய தடவை வந்து பார்த்துருக்கோம். வந்திருக்கு எக்கச்சக்கம். அதனால் கிராமங்களில் இருக்கும்போது எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக வந்து இருங்க. இந்த மாதிரி ஷூ ரேக் வாங்கி வச்சுங்க. ஸ்கூல் போகும்போது டக்குன்னு என்ன அவசரமாக இருந்தாலும் ஷூவை போடு அப்படின்னு போடாதீங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ எங்கே ஒளிஞ்சிருக்குன்னே வந்து சொல்ல முடியாது. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூட்ரு பைக்கு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பா பார்க்குறோம். இப்போல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா இந்த வாசலில் வச்சுருக்க பைக்கில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ச இதுக்குள்ளே அந்த சைடில் இருக்கிற இடங்கள் இதுக்குள்ளேயாவது வந்து உள்ளுக்குள்ளே பாம்புகள் வந்து நுழைஞ்சிருது. நிறைய வந்து பார்த்துருக்கேன். ஸ்கூட்டரில் இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறாங்க. இப்படி எல்லா எந்த இடத்துக்குள்ளேனே சொல்ல முடியாது, எல்லா இடத்துக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு மாதம் முன்னாடி இப்படி தான் பைக்கில் வந்து போயிருக்கான். பாதி தூரம் போனோட தான் அந்த பைக்கை வந்து பார்த்துருக்கான். அதுக்குள்ளே அந்த பையனோட கையில் ஒரு கொட்டு கொட்டிடுச்சு. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓடி போய் அந்த பையனை வந்து காப்பாற்ற முடியல. அவன் பைக்கை நிறுத்தினோடனே மணிக்கட்டிலே ரெண்டு மூணு தடவை வந்து கொத்திடுச்சு. அதுக்கப்புறம் அதுமாதிரி பைக்கு ஸ்கூட்ரு வந்து வாசலில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதே மாதிரி துணியை வச்சு நல்லா வந்து தொடைங்க. நல்லா தட்டி பார்த்து இதுக்குள்ளேயாவது ஏதாவது பூச்சி வட்டை இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த பையன் பைக்கை வந்து பார்க்கவே இல்லை. அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாமல் பைக்கை எடுத்துகிட்டு போனதுனால தான் அவனோட உயிரே போயிடுச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன தவறு செய்கிறோம். அந்த சின்ன தவறுனால நம்மளால் வந்து பெரிய பெரிய உயிர்களே வந்து பெரிய உயிர் வளமைக்க முடியாத உயிரே வந்து போயிடுது பாருங்கள். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த பையன் வந்து பைக்கை வந்து முதல்ல வந்து தட்டி க்ளீன் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக அந்த பாம்பை பார்த்துருக்கலாம், அவனோட உயிர் வந்து பழைச்சிருக்கான். இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம வந்து தோட்டங்களில் இருப்போம், கண்டிப்பாக தோட்டங்களில் வந்து இருக்கும், மரத்தில் ஏறி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷூ மட்டும் இல்லை, வாசலில் வச்சுருக்க எந்த ஒரு சாமான் இருந்தாலும் அந்த சாமானுக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், வாசலில் எந்த சாமானும் அடசல்லாம் வந்து வைக்காதீங்க. அப்பப்போ க்ளீன் பண்ணிடுங்க. அப்பப்போ நீங்கள் சுத்தப்படுத்திட்டீங்கன்னா கண்டிப்பாக எதுவும் வந்து ஒளிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை, அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது அங்கங்கே சாமான் வாசலை போட்டு வைக்காங்க. போட்டிருந்தாலும் கொசுலாம் வந்து அடைய ஆரம்பிச்சிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே நீட்டாக இருக்குது. அதனால் சுவரோட செ நீட்டாக செல்ஃப் மாதிரி செஞ்சு நீங்கள் வச்சிங்கன்னா எதுவுமே அடையிறதுக்கு வந்து வழி கிடையாது, ஈஸியாக இருக்கும். எப்போவுமே அதுக்கு தான் சுத்தம் சோறு போடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுத்தம் சோறு போடுன்னா எப்போவுமே நீட்டாக நீங்கள் வச்சிங்கன்னா எதுவுமே நுழையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் நீங்கள் தான் வந்து ஜாக்கிரதையாக வந்து இருங்க. பாம்பாக இருந்தாலும் சரி, தேளாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் வந்து ஜாக்கிரதையாக வந்து இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்தால் தான் நம்ம உயிருக்கு நிறைய உழ வைக்கிறதுக்கு வந்து இயற்கையும் சரி செயற்கையும் நிறைய வந்து இருக்குது. உங்களுக்கே வந்து தெரியும், பாம்பு தேள் மட்டும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் சரி ஒரு சின்ன தவறில் கூட ஒரு உயிர் போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் தான் நம்ம உயிரை வந்து காப்பாற்ற முடியும். இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.